உலகின் மிகவும் நச்சுத்தன்மை கொண்ட மரம். இந்த மரத்தின் கீழ் மழையில நின்றாலே என்ன ஆகும் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகில் நச்சுத்தன்மையுடைய எத்தனையோ தாவரங்கள் இருக்கிறது. அவற்றுல கள்ளிச்செடி வகையை சேர்ந்த ஹிப்போமென் மான்சினெல்லா எனப்படும் மான்சினில் மரங்களே உலகின் மிகவும் ஆபத்தான மரம் எனப்படுகிறது. அதாவது ஸ்பானிஷ் மொழியில சிறிய ஆப்பிள் என்று பொருள் தரும் மான்சினெல்லா என்ற சொல்லில இருந்து இந்த மரத்தின் பெயர் உருவாகிறது. அதாவது கரீபியன் பகுதியை தாயகமாக கொண்ட பூக்கும் தாவர இனத்தை சேர்ந்த இந்த மரங்கள் 15 மீட்டர் 49 அடி உயரம் வரை வளரும் தன்மையுடையவையாம். இந்த மரம் சிவப்பு சாம்பல் பட்டை, சிறிய பச்சை மஞ்சள் பூக்கள், பளபளப்பான பச்சை இலைகள் கொண்டிருக்கிறதாம். இந்த மரத்தின் பழங்கள் ஆப்பிள் போன்ற தோற்றத்தில் பச்சை அல்லது பச்சை மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இந்த மரத்தின் பழங்கள் மற்றது இலைகள் பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக ஆப்பிள் மரத்தை ஒத்திருக்கிறதால இதனை கடற்கரை ஆப்பிள் என்று அழைக்கிறார்கள். கரிபியன் பகுதியை தவிர்த்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா புளோரிடா, பகாமாஸ் மற்றது மெக்சிகோ, மத்திய அமெரிக்கா மற்றது வட தென் அமெரிக்கா பகுதிகளிலையும் குறிப்பிடத்தக்க அளவில் இந்த மரங்கள் காணப்படுகிறது. தற்போது அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் இந்த மரம் பெருமளவு அழிவுக்குள்ளாகிவிட்டது என்று சொல்லப்படுகிறது. கடற்பகுதியில் உவர் சதுப்பு நிலங்களில் காணப்படும் இந்த மரங்கள் இயற்கையாக காற்று தடைகளை வழங்குகிறதா. இந்த மரத்தின் வேர்கள் மணலை உறுதிப்படுத்தி கடற்கரை அரிப்பை தடுக்கிறதாம். இந்த மரம் இயற்கை வளத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற போதிலும் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் மற்றது உயிரினங்கள் அனைத்திற்கும் மிகவும் ஆபத்தான மரமாகவே இருக்கிறதாம். இந்த மரத்தின் தண்டு, இலை, பூ, காய், பட்டை என்ற அனைத்து பகுதிகளிலையும் வெள்ளை நிறத்திலான பால் போன்ற சாறு நச்சுத்தன்மையுடனும் அமிலத்தன்மையுடனும் இருக்கிறதா. இந்த சாறு மனிதர்கள் அல்லது விலங்குகளின் தோல்ல பட்டாலே அந்த இடங்கள்ல உடனடியாக கொப்பளங்கள் ஏற்பட்டு விடுமாம். மழை பெய்யும் வேளையில இந்த மரத்தின் கீழே நின்றாலே மரத்தில் இருந்து வடியும் அந்த மழை நீருடன் இந்த மரத்தில் இருக்கும் அமிலத்தன்மையிலான திரவமும் கலந்து தோல்ல கொப்பளங்களை ஏற்படுத்தி விடும் அபாயம் கொண்டதாகவும் இருக்கிறதா. இந்த மரத்தை எரித்து அழிச்சு விடலாம்னு சொன்னாலும் இந்த மரத்தினை எரிக்கிறதால ஏற்படக்கூடிய அந்த புகை கண்களை குருடாக்கி விடும் தன்மையை கொண்டிருக்கிறதாம். இந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டாலே கடுமையான இரத்தப்போக்கு ஏற்படுவதுடன் இரைப்பை குடல் அலர்ஜியும் ஏற்படுத்தி அழிவுக்கு வழிவகுத்து விடுமாம். சுவாச பாதைகளை உடனடியாக முடக்கிவிடும் தன்மை கொண்டதாகவும் இருக்கிறதாம். இந்த மரத்தில் இத்தனை ஆபத்துக்கள் இருந்த போதிலும் கரிபியன் தச்சு பணியாளர்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையுடன் இந்த மரத்தில் அடிப்பகுதியில் நெருப்பு வச்சு இந்த மரத்தின் கீழே விழ செய்து அதை நன்றாக காய வச்சு அதனுடைய நச்சுத்தன்மைகளை அகற்றி மரத்திலான தளவாட பொருட்கள் செய்வதற்கு பயன்படுத்தி வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.